ஹை கைஸ், எல்லோரும் தம்ப்நெயில் பார்த்தா உள்ள வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா ஐடி பேன்லாம் போட்டிருக்க, அது உண்மைதானா அப்படின்னு கேட்பீங்க. எஸ், உண்மைதான். ஒரு ஐடியில் ரெண்டு ஐடியும் பார்த்தீங்கன்னா பேன் ஆகிற நிலைமையில இருக்குது. அதாவது அண்டர் ரிவ்யூவில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா, உங்கள் ஐடியை நீங்கள் சஸ்பீசியஸாக சட்டை கொடுத்துருக்கீங்க. அது சின்ன சட்டையில் பெரிய சட்டையாக நாங்கள் செக் பண்ணி உங்கள் ஐடியை பேன் பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்கிறது தான் அண்டர் ரிவ்யூன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அண்டர் ரிவ்யூனா என்னன்னு சொல்லிட்டேன். ஆனால் நம்ம ஐடிக்கு அண்டர் ரிவ்யூ வந்துச்சுன்னா என்னெல்லாம் பண்ண முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஐடியுமே பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட் ஐடி தான். உங்கள் ஐடிக்கும் இது வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் என் ஃப்ரெண்டு என்ன சேட்டை கொடுத்தனால அவன் ரெண்டு ஐடிக்குமே இந்த அண்டர் ரிவ்யூ வந்துச்சு. என் ஃப்ரெண்டு செஞ்ச மாதிரி நீங்களும் அந்த தப்பை செஞ்சு உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் அண்டர் ரிவ்யூ வந்திருக்கலாம். அதுக்கான சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் லைக் போடுங்க, இல்லைன்னா வேணாம். ஓகே கைஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் அண்டர் ரிவ்யூ வந்துச்சுன்னு சொன்னல, அந்த ஐடி பார்த்தீங்கன்னா இந்த ஐடி தான். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதிலே போட்டிருக்கு due to detection abnormal behaviour on your account அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சிஎஸ் ரேங்க் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும், ஆனால் பார்த்தீங்கன்னா முப்பது செகண்ட் பக்கத்தில் போயிடுச்சு, ஆனால் ஸ்டார்ட்டே ஆகலை. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து அக்செப்ட் கொடுத்தோன்னே இந்த மாதிரி தான் ஒரு எரர் கா மெசேஜ் வந்து காமிக்கும். The team contain suspicious players under investigation unable to this team அப்படின்னு சொல்லி வரும். உங்களுக்கும் வரும். அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணாங்களா அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஃப்ட் லேண்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகுதானே. நம்ம வந்து ஸ்டீல் பெட்னு ஒரு கிராஃப்ட் லேண்டை வந்து கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா fail to match due to error அப்படின்னு சொல்லி வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அகைன் சிஎஸ் ரேங்க் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். எவ்வளோ செகண்ட்ஸ் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஃபார்ட்டி செகண்ட்ஸ் கிட்ட போச்சு பார்த்துக்கோங்க. இதே பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட்டே ஆகாது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். டக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போச்சு. என்னடா உள்ளே போகுதுன்னு சொல்லி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி இந்த மேட்ச்க்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்குள்ளே போவோம். அதுக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா யாரோ இருந்தாங்க. மொத்தம் அஞ்சே பேர் தான் இருந்தோம். அட்லீஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சு பேராச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனிங்கில் வருவாங்க. ஆனால் இங்கே இதில் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பேர் தான். எனக்கு தெரிஞ்ச அந்த மொத்தம் நாலு பேர் இருக்கவங்க வந்து அண்டர் ரிவ்யூவில் அவங்க ஐடியும் இருக்கும் போல். இப்போ வந்து எதுக்கு அந்த ஐடி வந்து அண்டர் ரிவ்யூவில் போச்சுன்னு தான் சொல்ல போகிறேன். அதாவது என் ஃப்ரெண்டு என்ன சேட்டை கொடுத்தான்னு தான் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். இப்போ வந்து நான் ஒரு கிராஃப்ட்லேண்டில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிளிச்சில் பக்குன்னு சொல்லுவாங்க, அதை வந்து யூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஓவராக யூஸ் பண்ணனால தான் அண்டர் ரிவ்யூக்கு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட ஐடி போச்சு. அதுவும் இல்லாமல் அந்த கிராஃப்ட்லேண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வெறித்தனமான கிராஃப்ட்லேண்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து செம்ம ஃபன் பண்ணலாம். எதுக்கு அந்த கிராஃப்ட்லேண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் பிளேயர்ஸ்க்கு வந்து அந்தளவுக்கு தெரிலன்னு எனக்கு வந்து தெரில. நீங்கள் வந்து யூடியூப்பில் ஸ்டீல் பெட்டுன்னு போட்டாவே வடக்கு நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவ்வளோ வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் தான் போட்டிருக்காங்க. ஆனால் அந்தளவுக்கு ஒழுங்காகவும் போடல. உங்களுக்கு அந்த கிராஃப்ட்லேண்ட் வேணும்னா மட்டும் சொல்லுங்கள், நான் ஃபுல் டீட்டெயில்ஸோட எப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளாட்றதுன்னு நான் வந்து வீடியோ போடுறேன். இப்போ வந்து அந்த கிராஃப்ட்லேண்டை என்ன பண்ணான்னு சொல்லி நான் வந்து காமிச்சிடுறேன். இந்த கிராஃப்ட்லேண்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பெட். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த இங்கே வந்து ரெண்டு பேர் தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா என்னோடய ஐடி தான், இன்னொரு ஐடி. இது வந்து இன்னொரு ஐடி. நான் வந்து லேப்டாப்பில் அது வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டேன்.
இப்போ மாதிரி இந்த வந்து க்ளோஸ் ஆகிருக்கும் ஓகேங்களா. ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பேஸ் இருக்கும், இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிருக்கும் ஓகேங்களா. இது வந்து உள்ளே போக முடியாது. இது எப்படி வந்து ஒரு அவங்கக்கிட்ட ஒரு பெட் இருக்கும், அந்த பெட்டு நான் எப்படி திருடுறேன்னு மட்டும் பாருங்கள். இதை வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஆப் மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன், தேர்ட் பார்ட்டி ஆப்பு. அதை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து உள்ளே போனோம்னா அது ஒரு பிங்குன்னு சொல்கிறாங்க. அந்த பிங்கை யூஸ் பண்ணி இல்லைன்னா கிளிச்சுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து இந்த பெட்டு ஆட்டை போட்டு வந்து நம்ம இடத்துக்குள்ள வந்து வைக்கிறது தான். இது பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய அதிகமான காசுள்ள பெட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓவராக திருடி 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 வந்து அது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும், சில பேர்த்துக்கு தான் கிடைக்கும். அது வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், இல்லைன்னா வீடியோ வேணால் மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து ஒரு பத்து கமெண்ட்டுக்கு மேலே வந்தால் நான் வந்து வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு நாலு மில்லியனுக்கு ஒரு பெட்டு இருக்கா. ஆனால் இந்த பெட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு, ரெயின்டீர்னு சொல்லுவாங்க. ஒன் ஃபிஃப்டி ஒன் கோஆர்டினேட். இந்த மாதிரி பெட்டை திருடுறதுக்கு தான் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிளிச்சில் அந்த தேர்ட் பார்ட்டி ஆப் யூஸ் பண்ணியிருக்கான். ஃப்ரெண்டு முக்கியமாக அந்த அண்டர் ரிவ்யூவுக்கு போன ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிளிச்சில் பக்கு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே ஸ்டீல் பெட்டுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அந்த மேலே மோருன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து கிஃப்ட் கோடுன்னு இருக்கும். நீங்கள் ஃப்ரீ ஃபயரில் அந்த மாதிரி கோடெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கன் ஸ்கின் அந்த பாக்ஸு அந்த மாதிரிலாம் தருவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டீல் பெட்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் கிஃப்ட் கோடில் ஹாப்பி ட்ரிபிள் ஒன் டூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காசு கிடைக்கும் ஓகேங்களா. இந்த காசு நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா successful reward has been sent your mail பாக்ஸ்ன்னு வந்துடும். அந்த மெயில் பாக்ஸில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்டி சாரி சிஸ்டம்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு கிளைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளைம் ஆகிடும். உங்களுக்கு வந்து எவ்வளோ காசு வேணால் கிடைக்கும். இந்த மாதிரி காசு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐடிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் தான் கிடைக்கும். ஆனால் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா பல டைம் வந்து யூஸ் பண்ணியிருக்கான். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இப்போ வந்து திருப்பி நான் அதே மாதிரி வந்து ஹே ஹாப்பி ட்ரிபிள் ஒன் டூ அப்படின்னு சொல்லி நான் வந்து ஓகே கொடுக்குறேன். அது பார்த்தீங்கன்னா you have already claimed this code அப்படின்னு சொல்லி வந்துருச்சா. ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வந்து அதே கிஃப்ட் கோடில் வந்து இதே வந்து இந்த கோடை போட்டிங்கன்னா திருப்பி காசு கிடைக்கிது. இதே மாதிரி வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த கோடை யூஸ் பண்ணுறப்போ நிறைய காசு கிடச்சிட்டே இருக்குது. நான் வந்து இந்த ஐடியா யூஸ் பண்ணல, ஏன்னா என்னோட ஐடியும் பார்த்தீங்கன்னா அண்டர் ரிவ்யூக்குள்ளே போச்சுன்னா திருப்பியும் அது பிரச்சனையாயிரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரே டைம் யூஸ் பண்ணேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிச்சில் பக்கு அதுக்குள்ளே தான் வரும். இதை யூஸ் பண்ணனால தான் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் ஐடி பார்த்தீங்கன்னா அண்டர் ரிவ்யூக்குள்ளே போச்சு. இந்த சின்ன இது பண்ணனால தான் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து இந்த ஹேக் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கிளிச்சு இல்லை பக்கு இந்த மாதிரி சின்னதாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஹேக்கு பேனல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி டாட்டா தான் சொல்லணும். இப்போ வந்து அண்டர் ரிவ்யூ வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். செட்டிங்ஸ்க்கு போய்க்கோங்க. செட்டிங்ஸில் அக்கௌண்ட்ஸ் அண்ட் பேசிக் போய்க்கோங்க. கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண இந்த மாதிரி கொஞ்சம் லோடிங் ஆகும். லோடிங் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஓஜி ஜாக்குன்னு சொல்லி என்னோடய ஐடி நேம் இருக்கும், அதை வந்து அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே மூணு ஆப்ஷன் வரும். அதில் செகண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு லோட் ஆகும் பேஜுக்குள்ளே. இதில் கீழே வந்து ஒரு பாக்ஸ் தெரியுதா, அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா unable to join team due to investigation அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பேஜுக்கு வந்து லோட் ஆகும். இந்த மாதிரி உங்கள் ஐடி நேமு அந்த மாதிரி நேம்லாம் வந்துடும். இங்கே வந்து ப்ரைவேசி பாலிசின்னு இருக்கா, அதை வந்து டிக் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கா, இப்போ நான் வந்து ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், அப்படின்னா கமெண்ட்லேயும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அங்கே வந்து என்ன எழுதணும்னு சொல்லி நான் வந்து அதை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க.
அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட்டுன்னு இருக்கும். அங்கே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ அண்டர் ரிவ்யூவில் உங்கள் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணும்போது அது ஒன்று சொல்லும் சஸ்பீசியஸ் ஆக்டிவிட்டின்னு சொன்னால் ஸ்க்ரீன்ஷாட் கூட போடுறேன். அப்போ அது வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி கழித்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த ஓஜி ஜாக் தொட்டு மை ரெக்வஸ்ட்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ரெக்வஸ்ட் வந்து அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து ரிப்ளை கொடுப்பாங்க. நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் மை ரெக்வஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் என் ஃப்ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா அனுப்பியிருந்தாங்க. உங்களுக்கு வந்து இருபதாந்தேதி அந்த மாதிரி வந்துடும். ஆனால் இதுக்கு மேலே பண்ணிங்கன்னா திருப்பியும் இந்த அண்டர் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ ஃபயரில் அனுப்பியிருப்பாங்க. ஓகே கைஸ், எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி வீடியோலாம் ஷேர் பண்ணி விடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சமாச்சும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. பாய்.